வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆண்கள் பெண்கள் என இரு பாலருக்குமே வந்து பார்த்தோம்னா உடல் முழுவதும் உறுதித்தன்மைக்கும் நல்ல உடல் பலம் பெற்று திகழ்வதற்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த உளுந்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இதில் கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து, தோல் நீக்கப்பட்ட உளுந்து, தோல் நீக்கப்படாத உளுந்து அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு இருக்குங்க. இதில் தோல் நீக்கப்பட்ட உளுந்தை விட தோல் நீக்கப்படாமல் இருக்குங்க இல்லையா கருப்பு உளுந்து, இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மருத்துவ குணநலன்களை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த karupu ullunthu kanji வந்து பார்த்தோம்னா உடல் பருமன் ஆகலை, அதாவது ரொம்ப ஒல்லியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறவங்க, அப்புறம் குழந்தைங்களுக்கு வெயிட் ஏறவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்தோம்னா இந்த கருப்பு உளுந்து கஞ்சியை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராகவும் எடுத்துக்கலாம். ஒன்று விட்டு ஒரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். எடுத்துக்கிறப்ப நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் அப்படி இல்லைன்னா 6 மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா உடல் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் வெயிட் வந்து ஏறி இருக்குங்க. இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக உணர்வு பூர்வமாகவே உணரலாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உடல் வெயிட் ஏறுறதுக்கு மட்டுமல்ல, அதை விட நிறைய மருத்துவ குணநலன்கள் வந்து இந்த கருப்பு உளுந்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இடையில இடையில இதோட பெனிஃபிட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான அளவு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாங்க. அந்த கருப்பு உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக பொன்னிறமாக மாறும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த கருப்பு உளுந்து நல்லா ஆற வச்சு ஆறுனதுக்கு அப்புறமா தான் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சூடாக இருக்கையிலே நம்ம வந்து அரைச்சோம் அப்படின்னா திட்டு திட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் அப்படியே பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. செரிமானமின்மை பிரச்சனை இருக்கும் இல்லையா, நிறைய பேருக்கு அஜீரணத்தன்மை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனையை கூட இந்த karupu ullunthu kanji நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா சரி செய்து கொடுக்கும்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி ஃபைன் பவுடரை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இதை வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம ஜார்லேயே கூட வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நல்லா கைகள்னால நல்லா கட்டிலாம் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த karupu ullunthu kanji செய்கிறதுக்கு நம்ம ஊற வைக்கணும், அரைக்கணும், ஆட்டணும் அப்படிலாம் தேவையில்ல. டக்குனுமே நம்ம செஞ்சிடலாம். இந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. கட்டி எதுவும் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம தேங்காய் பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் பால் ஆட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் வெயிட் ஏறுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். நிறைய சத்துக்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் பாலில் இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ நான் வந்து இப்போ இது மாதிரி கீறி நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு நல்லா நம்ம துருவியும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கீறி நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு 3 இல்லைன்னா 4 வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஆட் பண்ணி நம்ம வடித்து தேங்காய் பால் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. தேங்காய் பால் வீட்டில் தேங்காய் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டுப்பால் இருக்குது இல்லைங்களா, பசும்பால், அந்த மாதிரி பாலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது தான். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வந்து நம்ம வடித்து பிழிஞ்சு அந்த தேங்காய் பால் மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இதோட 2 ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா வறுத்து நம்ம முன்னாடி உளுந்து அரைச்சோம்ல, அப்போவும் நம்ம வந்து ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான் மறந்துட்டேன் அப்போ போடுறதுக்கு. அதனால் இப்போ வந்து நான் தேங்காய் பால் அரைக்கிறப்ப போட்டு அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி நம்ம வந்து கரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த உளுந்து கருப்பு உளுந்து வந்து அரைச்சி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி தோணுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் லைட்டாக அந்த இன்னும் நம்ம அரைச்சி ஊற்றணும்ல, அந்த அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து கலந்து இதில் வந்து ஆட் பண்ணி ஊற்றிக்கலாம். கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு செய்யணுங்க, மறந்துடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம செய்யணும். இந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வச்சு செய்கிறப்ப வந்து பார்த்தோம்னா கட்டி பிடிக்கும். அதனால் நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்கிறது ரொம்ப நல்லது.
கொஞ்சம் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொஞ்சம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா தேங்காய் பால் வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பால், அந்த தேங்காய் பால் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப்பால் வந்து பார்த்திங்கன்னா பசு மாட்டுப்பால் இல்லை பால் வீட்டில் நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, வீட்டில் கறக்கிற மாடு நாட்டு மாட்டுப்பால் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த karupu ullunthu kanji வந்து பார்த்தோம்னா பூப்பெய்திய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையுமே சால்வ் பண்ணி கொடுக்கக்கூடிய அருமருந்து அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு உளுந்து கஞ்சியை ரெகுலராக நம்ம எடுத்துகிட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா சரி செய்து கொடுக்குங்க. அதே மாதிரி 40 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப அதிக ஊட்டச்சத்து இல்லாத காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதவிடாய் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா சோர்வாக டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு உளுந்தை வந்து நம்ம ரெகுலராக அடிக்கடி நம்ம எடுத்துக்கிட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சோர்வெல்லாம் நீக்கி உடலை வந்து நல்லா வலுவாக பலம் பெறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. கிண்டிக்கிட்டே இருக்கலாங்க, மறந்துடாதீங்க. இது மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. அதே மாதிரி ரத்த கட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா கரையிறதுக்கும் வந்து பார்த்தோம்னா இந்த கருப்பு உளுந்து ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. பிளட் ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பிளட் ஃப்ளோ இருக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. இதயம் வந்து நிறைய பேருக்கு படபடன்னு அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளையும் வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி வெளியேற்றதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. இப்போது நம்ம இதோட வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இல்லை கருப்பட்டி இருக்குது அப்படின்றவங்க அதுவும் கூட ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லதுங்க. நமக்கு எவ்வளோ இனிப்பு சுவை வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ உளுந்து நம்ம எடுத்துக்கிறோமோ, எவ்வளோ கஞ்சி நம்ம காய்ச்சிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா கருப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கலாங்க. கிண்டிக்கிட்டே இருக்கணும், மறந்துடாதீங்க. கிண்டாமல் விட்டோம்னா அடி பிடிச்சிரும். ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா, அதாவது கொஞ்சம் நல்லா அந்த ஸ்மெல்லாம் பச்சை ஸ்மெல்லு அந்த உளுந்து ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க.
லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து பார்த்தோம்னா சால்ட்டு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், நம்ம வந்து வேணுங்கிறவங்க சேர்த்திக்கலாம், அப்படி இல்லைனாலும் விட்டுடலாங்க. ஆனால் வந்து இது சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் சுவை வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதனால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுறதுனால விட்டுறலாங்க. அந்த பச்சை ஸ்மெல் நல்லா போகிற வரைக்கும் நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா கெட்டியாக ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கருப்பு உளுந்தில் பார்த்தோம்னா அதிகளவு இரும்பு சத்தும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இரும்பு சத்து வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே நம்ம உடலுக்கு வந்து வலுவூட்டக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கருப்பு உளுந்தை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து அதிக அளவில் இரும்பு சத்து வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குது அப்படின்னு சொல்லலாங்க. நம்ம உடல் வலுப்பெறதுக்குமே ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. அவ்வளோதாங்க. இது வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து நமக்கு என்ன கெட்டியாக வேணும்னா இன்னும் கூட நம்ம கொதிக்க விட்டோம்னா இன்னும் கெட்டியாகிடும். எனக்கு இந்த பதம் நம்ம குடிக்கிற அளவுக்கு வந்து இருந்தால் போதும். ஸோ பாருங்கள், பார்க்குறதுக்கே எப்படி நல்லாயிருக்கு. இதை வந்து karupu ullunthu kanji ரொம்ப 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 நல்லதுங்க. வெயிட் ஏறணும்னு நினைக்கிறவங்க, உடல் நல்லா வலுப்பெறணும், புத்துணர்ச்சியோடு ஆக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க இது வந்து இந்த கருப்பு உளுந்தை வந்து ரெகுலராக எடுத்துக்கலாங்க. இது வந்து மூளைக்கு நல்லது, இதயத்துக்கு நல்லது, நம்மளோட நல்ல பிளட் ஃப்ளோ ஆகிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கும் ரொம்ப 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 அருமருந்துன்னு சொல்லலாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு உளுந்தை ரெகுலராக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்கள பார்த்து பயனடையட்டும். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.